retro aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன என்பதனை பார்ப்போம். இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த குணம், இந்த பிரச்சனை, இந்த நன்மை, இந்த அதிர்ஷ்டம் இவைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக. இதுதான் பிரம்மன் எழுதிய தலை விதி. இந்த ராசி கட்டங்களை வைத்துக்கொண்டே எப்படி ஒரு மேச ராசி என்றால் என்ன மாதிரி பலன்கள் என்று 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான பிரம்மன் இதைத்தான் இவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த retro aanmeegam நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறோம். கும்பராசியை என்ன சொல்லலாம்? 11ஆம் இடம் காலபுருஷனுக்கு சனி பகவானின் சொகுசு வீடு கும்பம். நண்பர்களே, கும்பத்தினுடைய இயற்கை குணமே அவர்களுக்கு எதையும் ஒளித்து வைத்து பேச தெரியாது என்பதுதான். ஏனென்றால் எல்லாரும் கும்பம் என்றால் இப்படி குடம் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள், மேலே தேங்காய் அப்படி அல்ல. அந்த கும்பராசியின் சிம்பலே இப்படி கமுத்து விடுவது. அதிலே ரகசியம் மிக்கது, ரகசியமற்றது அப்படி இரண்டு பிரிவு இருக்கிறது. அதில் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் போன்றவர்கள் நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடியவர்களாகவும் ஒளிவு மறைவு அற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஏனென்றால் அது வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது அவிட்டம் கும்பத்திலே. அதனால்தான் கும்பராசியில் மிகச்சிறந்த ஜோதிடர்கள், மிகச்சிறந்த வக்கீல்கள், மிகச்சிறந்த ஆசிரியர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் கூட இருக்கிறார்கள். ஆனால் கும்பத்திலே பிறந்து கும்ப லக்கணம் கும்பராசியிலே பிறந்து மிகுந்த மனவேதனை உடையவர்களும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய நீங்கள் கும்பராசிக்காரங்க கும்பலக்கணக்காரங்க யாரா இருந்தாலும் வாழ்க்கையில கட்டாயம் தன்னுடைய முதல் தொழிலில் மிக பெரும் பாதிப்புகளை அடைந்தே தீருகிறார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா ஒன்னாம் அதிபதி கும்பராசியினுடைய லக்னாதிபதியே 12க்கு உரியவர். அப்ப விரயத்தை சந்திக்காத கும்பராசி கும்ப லக்னம் என்பது இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் ஒரு நஷ்டத்தை தொழில் மூலியமாகவாது அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால் கட்டாயம் பிரச்சனைகளை சந்திப்பார். அதே மாதிரி 1 12 என்பதனால் இயற்கையாகவே கால் பிரச்சனை, கால் ஒடிவது, கால் சார்ந்த தொந்தரவு இவைகள் இயற்கையாகவே இருந்து கொண்டிருக்கும். அதே போல இவர்களை பொறுத்த வரைக்கும் 1 12 என்பதனால் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று நல்ல பேர், புகழ், அந்தஸ்து ஆகியவளை தேடிக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்க பிறந்த ஊர்லேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இவங்களுக்கு ஒரு முன்னேற்றங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எப்பா நீ கும்பராசிக்கு வெளியில் போயிட்டு வாப்பா, நன்மை கிடைக்குங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடமே குரு இருந்து குருவினுடைய வீடு 2, 11 வர்றதுனால எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் இவ்வளோ வருமானம் வருமா அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு தான் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வங்கி பணி, ஆசிரியர், தொழிலதிபர், அதாவது இரும்பு, அது மட்டும் இல்லை நிலம், வாகனம், லாரி, டிரான்ஸ்போர்ட்டு இப்படியெல்லாம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கூட இவங்களுக்கு வரும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்க பண்ணுவாங்க. ஆனால் கராராக கேட்டு வாங்குறது இவங்ககிட்ட இருக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கணும். நகை சேரக்கூடிய அமைப்பு இயற்கையாகவே இந்த கும்பராசிக்கு கும்பலக்கணத்துக்கு உண்டு. கட்டாயம் கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள் நம்பர் 1 டெபாசிட் பண்ண வேண்டிய இடம் தங்கத்தில் தாங்க. இவங்க மட்டும் தங்கத்தில் முதலீடு பண்ண பண்ண நிலத்தை விடவும் பன்மடங்கு இவங்களுக்கு தங்கம் உயர்வை தருங்க. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய இளைய சகோதர சகோதரிக்கு ஒரு தலைமை உத்தியோகம், தலைமை பதவி அல்லது ஏதாவது ஒரு உத்தியோகம் கிடைச்சா அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது, இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டுங்க. நிலத்தை பிரித்து விற்கிற இடத்துல இருப்பாங்க. இல்லைன்னா டிரைவர், கண்டக்டரு இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட இவங்களுக்கு ரொம்ப நல்லா சின்ன வயசுலேயே வண்டி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, சின்ன 16 வயசுலேயே கார் ஓட்டுவாங்க பசங்க. அந்த மாதிரி அமைப்பு கும்பராசி கும்பலக்கணக்காரங்களுக்கு தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். போட்டி, ஏதாவது போட்டி வச்சா அதில் வெற்றி பெற்றே ஆகணும்னு நிறைய போட்டியெல்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அதில் பரிசு வாங்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க தான். அதே மாதிரி இவங்க வந்து பாருங்கள், கும்பராசி கும்பலக்கணக்காரங்க நல்லா பாடுவாங்க, நல்லா ஓதுவாங்க. அதாவது ஒரு பதியத்தை கொடுத்தா அதை கற்றுக்கிட்டு ஓதி நல்லா ஓதுவார்கள். நல்லா ஓதுவார்கள்னா அது கும்பராசி கும்பலக்கணம் தான். அதே மாதிரி இவங்களுக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆகாமல் போகிறது, அல்லது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு தீய பழக்கம் இருக்கிறது, அப்பா அம்மாவுக்கு இடையே மன வேறுபாடு இருக்கிறது, இதெல்லாம் இந்த கும்பராசி கும்பலக்கணத்துக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இளைய சகோதர சகோதரிக்கு ஏதாவது விபத்து, கண்டம், சர்ஜரி உண்டுங்க. அதே மாதிரி 4ஆம் இடமா சுக்கிரன் இருக்கிறதுனால, ரிஷப வீடு இருக்கிறதுனால நல்ல கார் அமையிறது லேட்டாகும். ஆனாலும் பழைய காராவது ஒன்று வாங்கி அதில் சொகுசு காண்றவங்க, அல்லது பழைய கார் வாங்கினதுக்கப்புறம் புது கார் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த சனியோட வீடு பார்த்தீங்களா, மகர கும்பம் ரெண்டுமே எது எடுத்தாலும் ஒன்று பழசு வாங்கலாம், அதுக்கப்புறம் புதுசு வாங்கினா போகுது, ஏதாவது பழசு கிடைக்குமா அப்படின்னு சர்ச் பண்ணுறவங்களாவே இருப்பாங்க. இந்த OLX அதிகம் பார்க்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியும் கும்பராசியும் இந்த மகர லக்கணமும் கும்ப லக்கணமுமாக தான் இருக்கும். அதே மாதிரி தந்தை மேல் நல்ல ஒரு பாச பந்தம் உடையவங்களா, தந்தையை ரொம்ப விரும்புகிறவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி 4ஆம் இடமே சுக்கிரனாக இருக்கிறதுனால அம்மா ரொம்ப திறமை உடையவங்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அம்மாவுக்கு ஓரளவு கல்வி போன்றவைகள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடம் சுக்கிரனாக இருக்கிறனால இவங்களுக்கு கொஞ்சம் இந்த மது சார்ந்த பழக்க வழக்கங்கள்ல கவனமாக இருக்கணும். மதுவினால் கெட்டு போகக்கூடிய ராசிகளில் கும்பமும் ஒன்று.
அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தேவையில்லாத பெண் தொடர்புகள் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அதே மாதிரி 5ஆம் இடமே புதனாக வர்றதுனால இவங்களுக்கு 2 குழந்தைங்களுக்கு வாய்ப்புகள் எப்பவுமே இருக்கும். அவர் ஒரு குழந்தைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டோ அல்லது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒரு விபத்து கண்டம் சர்ஜரியோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு கட்டாயம் இருக்கும். இல்லைன்னா ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் அதிக இடைவெளி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசிக்கும் கும்பலக்கணத்துக்கும் இயற்கையாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா இங்கேயும் 5க்கும் 8க்கும் புதன் வர்றதுனால அந்த அமைப்பு. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் சீட்டு, MLM, share market விஷயமே இவங்களுக்கு ஒத்து வராது. பண்ணுனா தோற்று போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி நல்ல கலை தொழிலில் வெற்றி பெறுவாங்க. நீங்கள் பாருங்கள், கலைகளில் நல்லா ஸ்பெஷலாக இருக்கிறவங்க, அதாவது கதை, கவிதை, பாட்டு இதில் எல்லாம் வந்து போய் ஜெயிக்கிறவங்க, சினிமாவில் ஜெயிக்கிறதெல்லாம் இந்த கும்பராசிக்கு நல்லா பொறுமையாக நீட்டாக நல்லா வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உணவு தொழில் செய்யாத கும்பராசி இல்லைன்னு சொல்லலாம். உணவுனா என்ன, ஹோட்டல் மட்டும் இல்லைங்க, மளிகை கடை, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். உணவு மேலே ஒரு ஆர்வம் உடையவங்க கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்கு எப்பவுமே உணவு மேலே ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு உணவு தொழில் செஞ்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எப்படி ஆசையாக இருப்பாங்க. வயிறு சம்பந்தமான தொந்தரவு ஏற்படக்கூடியது இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ENT, சளி சார்ந்த தொந்தரவு இதெல்லாம் கொஞ்சம் வரும். ப்ரெஷர் நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் இடமே சூரியனாக வர்றதுனால மனைவி வந்ததுக்கப்புறம் பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். மனைவி சீக்கிரம் அடங்கி போக மாட்டாங்க. மனைவி கூட ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு ஈகோ கிளாஸ் ஆகும். கும்பராசியில் பிறந்த, கும்ப லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு ஏன் என்றே தெரியாத என்னன்னே தெரியாது, எதனால சண்டைன்னே தெரியாது. ஆனாலும் கணவன் ரீதியில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பிரிவினை வரைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயமாக இருக்குது. கவனமாக இருங்க. 8ஆம் இடமே வந்து புதன் வீடாக இருக்கிறதுனால தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கும்ப லக்னக்கார பெண்களுக்கு சில பேர்த்துக்கு 2 திருமணம் ஈஸியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட வந்துடுது. 9ஆம் இடமா வந்து துலாம் இருக்கிறதுனால தந்தைக்கு பேர் புகழ் அந்தஸ்து இருக்கும். தந்தைக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். 10ஆம் இடமா விருச்சிகம் வர்றதுனால இவங்களுக்கு எல்லா ஸ்கிராப் தொழிலும் அருமையாக வரும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் அருமையாக வரும். டிஎன்இபியில் வேலை பார்க்குறது நல்லா வரும். உணவு தொழிலெலாம் நல்லா வரும். நண்பர்களே, இவங்க வீட்டில் கும்பம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், மிதுனம் ஆகிய ராசி லக்கணங்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கும்பாபிஷேகத்துக்கு உதவுதல் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். திருநள்ளாறும் திருக்கடையூரும் ஸ்ரீ வாஞ்சியமும் அதே சமயம் மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மிக பெரும் வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
காளகஸ்திநாதர் வழிபாடு அதை விட அற்புதமான வழிபாட்டு தெய்வமாக ரொம்ப அற்புதமாக இவங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான வழிபடும் தெய்வங்களையும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதனையும், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனையும் நான் தெல்ல தெளிவாக பிரம்மன் எழுதிய தலை எழுத்து எப்படி இருக்கிறது என்பதனை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். கிரகமே இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த பலன்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அதை நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்கணமெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்கிறத நல்லா நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். மிக பெரும் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களான இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் இவைகள்லாம் பண்ண பண்ண எத்தனையோ எளிய பரிகாரங்கள் ஏராளமான வெற்றிகளை மக்கள் அடையிறாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் தான் இல்லை, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போதும் மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் குறிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய பாடங்கள் வேணும், ஜோதிட திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 100 150 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். 100 இல்லை, கிட்டத்தட்ட 200 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். அந்த வகுப்புகளில் உங்களுக்கு என்னென்ன வகுப்பு வேணும், உங்களுக்கு என்ன வகுப்பு ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து வகுப்பும் நான் எடுத்திருக்கேன். பலன் பார்க்கறது, அதே சமயம் அதிர்ஷ்ட பரிகாரங்கள், இப்படி எல்லா பலிக்கும் பரிகாரங்கள், பிரசன்னம், இப்படி எல்லாமே எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரான 9842737800 என்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே நான் பதிலளிப்பேன். என்னோட நம்பரை மறுபடியும் குறிச்சிக்கோங்க. 98 427 37 800ங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் பேசுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு இது வேணும் அல்லது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை என்னுடைய வகுப்புகள் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தர்றோம். நிறைய வகுப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் என்னுடைய வகுப்பு வாங்கி படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக அதில் நீங்கள் அந்த விடையை நீங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே, உங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி வணங்கிக்கிறேன்.